விஜய் வயர்மேனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி சுவிட்சு போட்டால் ஷாக் அடிக்குதுன்னு சொல்கிறாங்க, என்னென்னு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு வயர்மேனும் வீட்டுக்கு வர இங்கே விஜய் தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு வயர்மேனை. அந்த இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்சு போர்டெல்லாம் காமிச்சிட்டு நிற்கும்போது விஜயோட ஃப்ரெண்டு கால் பண்ணி இந்த மாதிரி நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இருடா 1 மினிட்ல நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு, அண்ணா நான் இங்கே கொஞ்சம் நிற்க முடியாது, நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஜிபேயில் பே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிளம்பிடுறாரு. அப்போ ராகினி வந்து என்னண்ணா இங்கே ஷாக் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தீங்கன்னு கேட்க, ஆமாம்மா நான் வேறு கொஞ்சம் வயரை வந்து வச்சுட்டு வந்துட்டேம்மா, இங்கே இல்லையா அப்படின்னு கேட்க, கட்டிங் பிளேடு இங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைண்ணா இங்கெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, சரி நான் போய் பக்கத்தில் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், அது வரை யாரையுமே இந்த இடத்துல வர விட்றாதீங்க, யாருக்காவது அப்புறம் ஷாக் அடிச்சிரும், யாருமே வந்து சுவிட்சு போடக்கூடாது, சொல்லி வைங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிண்ணா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே வயர்மேனும் வெளியே போயிடுறாங்க. அந்த பக்கம் இருந்த அம்மா சொல்கிறாங்க, காவேரி இன்னுமே வந்து தண்ணி வரவே இல்லைம்மா, டேங்க்கு ஃபில் ஆகலைன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் மோட்டரை போட்டு விடுமா அப்படின்னு சொல்ல இங்கே காவேரியும் வெளியே வர்றாங்க. மோட்ரு போடுறதுக்காக கையை வைக்க போகிற நேரத்தில் தாத்தா கேட்குறாங்க, அம்மா காவேரி என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா தண்ணி வரலன்னு சொன்னாங்க, அதனால தான் மோட்ரு போட போகிறேன்னு சொல்ல, அதுக்கு தான் நான் இருக்கேன், நீ போம்மா நான் போடுறேன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா மோட்ரை போட போகிறாங்க. போட கை வைக்கும்போது அப்படியே ஷாக் அடித்து காவேரின்னு சொல்லிட்டு கத்திட்டே கீழே விழுகுறாங்க. இங்கேருந்து நடந்து போன காவேரி திரும்பி ஓடியாந்து தாத்தாவை தூக்கி மடியில் போட்டுட்டு அழு அழுன்னு அழுகுறாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்த பாட்டி ஒரு பக்கம் ஓடி வர்றாங்க. இதையெல்லாம் பார்த்துட்ருக்க ராகினி ஒளிஞ்சு நின்று, ஐயையோ நம்ம இந்த காவேரிக்கு குறி வைக்கலாம்னு நினச்சா இப்போ அந்த கிழவன் போய் சேர்ந்துருவான் போலயே, இது மட்டும் இந்த விஜய்க்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், இது யாருக்குமே தெரியாத மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுறாங்க. இங்கே காவேரி விஜய்க்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல இங்கே எல்லாருமா சேர்ந்து அதுக்குள்ளாவ விஜய் வர்றதுக்குள்ளாவ ஆம்புலன்ஸில் தாத்தாவை ஏற்றிட்டு போகிறாங்க. ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போய் இங்கே ஹாஸ்பிட்டலில் இறக்கிடுறாங்க. அங்கே உள்ள அவசர சிகிச்சை பிரிவுக்குள்ளே இங்கே தாத்தாவை கொண்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் ஓடி வர்றாரு. என்னாச்சு காவேரி என்னாச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஷாக் அடித்து தாத்தா விழுந்துட்டாரு, நான் தான் சுவிட்சு போர்டை போட போனேன், நான் போடுறமான்னு சொல்லிட்டு சொன்னாருங்க, ஆனால் இப்படி ஆயிடுச்சு, தாத்தாவுக்கு ஷாக் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஒரே ஒரே அழுகையாக அழுகுறாங்க. ஐயையோ நான் தானே அந்த வயர்மேனை சரி பண்ண சொல்லிட்டு போனேன், அவர் அப்போ சரி பண்ணலையா இன்னும் அப்படின்னு கேட்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ஆமாம் காவேரி எனக்கு என் ஃப்ரெண்டு கால் பண்ணவும் தான் நான் இப்படி அவசரமாக கிளம்பி போயிட்டேன், ஆனால் இந்நேரம் அவர் சரி பண்ணியிருப்பார், இரு அவருக்கு கால் பண்ணுறேன், தாத்தாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தாத்தாவுக்கு என்னன்னு தெரியல, டாக்டர் வந்து என்னமோ பண்ணிகிட்ருக்காருங்கன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஒரே அழுகையாக அழுக. உடனே விஜய், நம்ம தாத்தாக்கு எதுவும் ஆகாது, நீ தைரியமாக இரு, எதுக்கு இப்படி அழுகிற, இங்கே பாரு காவேரி அவருக்கு ஒன்றுமே ஆகாது, அவர் பல தடவை இந்த மாதிரிலாம் நிறையா நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் சேர்த்து அவருக்கு வைத்தியம் பண்ணியிருக்கோம், அவர் ரொம்ப ஸ்ட்ராங், அவருக்கு ஒன்றும் ஆகாது பாட்டி, அவருக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் வேணால் பாருங்கள், ஏன் அழுகுறீங்க இப்போ ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு அவர் தைரியம் சொல்கிறாரு.
கொஞ்சம் தனியாக வந்து இங்கே வயர்மேன் கால் பண்ணி திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. ஏன்னா உங்களை நான் அந்த மாதிரி சரி பண்ணுங்கன்னு சொல்லி தான் நான் விட்டுட்டு போனேன், நீங்கள் எங்கே போனீங்க, எதுக்கு இப்படி ஷாக் அடிச்சிச்சுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வேலை பார்த்துட்டிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சார் நான் வந்து வேலை பார்க்குறதுக்காக தான் வந்தேன் வீட்டுக்கு, ஆனால் வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்ல, என்னண்ணா சொல்கிறீங்க, நான் உங்களை அந்த இடத்துல தானே விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, உடனே இங்கே வயர்மேன் சொல்கிறாரு, நான் இப்படி கட்டிங் பிளேடை வச்சுட்டு வந்துட்டேன், அதனால பக்கத்தில் போய் கடையில் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருந்த ஒரு பொண்ணுகிட்ட தான் சொல்லிட்டு போனேன், இந்த மாதிரி ஷாக் அடிக்கும் யாரையுமே பக்கத்தில் விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு தானே போனேன், ஆனால் அதுக்குள்ளாவ இப்படி தாத்தா போய் கை வச்சிருக்காரு, ஏன் அந்த பொண்ணு யார்கிட்டையுமே சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எந்த பொண்ணுகிட்ட நீங்கள் சொல்லிட்டு போனீங்க, அப்படிலாம் யார்கிட்டையும் நீங்கள் சொல்ல கிடையாது, யாரும் இங்கே இன்ஃபார்ம் பண்ணவும் இல்லையே அப்படின்னு சொல்ல, இல்லை சார் உங்கள் வீட்டில் உள்ள ஒரு பொண்ணுகிட்ட தான் சொல்லிட்டு போனேன், அவங்க கொஞ்சம் சின்ன பொண்ணு மாதிரி தான் இருந்தாங்க, மேரேஜ் இப்போ தான் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லவும் அப்போ விஜய்க்கு வந்து டவுட் ஆகுது. அப்போ ராகினிட்ட சொல்லிட்டு போயிருப்பாரோ, அப்போ ராகினி தான் வேணுக்குன்னே வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் முதல்ல ஃபோனை வைங்க, நீங்கள் பண்ண இப்போ அஜாக்கிரதைனால இப்போ எங்கள் தாத்தாவை கொண்டு போய் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கோம், நீங்கள் முதல்ல ஃபோனை வைங்க, உங்கள்கிட்டலாம் ஒரு வேலை சொன்னால் ஒழுங்காக செய்ய மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கத்திட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே வெளியே நிற்கிற அஜயும் ராகினியை பார்த்துட்டு ராகினிட்ட போய் கேட்குறாரு, ஹே இங்கே திரும்ப, நீ தானே அந்த அவர்கிட்ட நின்றுட்டு இருந்த, அவர் உன்கிட்ட தான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, நீ எங்கே போன அப்படின்னு கேட்க, அது வந்து நான் கொஞ்சம் நான் உள்ளக்க அந்த திங்ஸ் எடுக்கலான்னு தான் போனேன், அதுக்குள்ளாக அப்படி நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ராகினி மழுப்புறாங்க. என்கிட்ட தான் சொல்லிட்டு போனார் அவர், ஆனால் நான் உள்ளே போய் இந்த பொருளை எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளாவ சரி கட்டிங் பிளேடு இருக்குதா என்னன்னு பார்க்குறதுக்காக தான் உள்ளே போனேன், அதுக்குள்ளாக தாத்தா வந்து இப்படி கையை வைப்பார் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி வந்து கண்டிப்பாக இவ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறா, இதுக்கு இது வந்து இவளோட சதித்திட்டம் தான், நான் வந்து அந்த அம்மா சொல்லவும் இப்படி தண்ணி போடுறதுக்காக வெளியே வந்தேன், அதெல்லாம் கேட்டுட்டு தான் இவ இருந்தா, அப்போ கேட்டுட்டு இருந்தவன் எனக்கு ஷாக் அடித்து சாவட்டும்னு நினச்சிட்டு இருந்திருக்கா, இது தெரியாமல் இப்படி தாத்தா வந்து இடையில சுவிட்சை போடுறேன்னு சொல்லிட்டு இப்போ அவர் மாட்டிக்கிட்டாரு, இவ எனக்கு வச்ச குறியில தான் இப்போ அவர் வந்து மாட்டிக்கிட்டாரு, இப்போ ராகினி பண்ணது தான் தப்பு, இவ வேணுக்குன்னு தாங்க இப்படி இருந்திருக்கா, இவ சொல்கிறது எல்லாமே பொய், இவளை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தோம் இன்னும் எத்தனை உயிரை இவ எடுக்க போகிறானோ தெரியலை, இப்போ தாத்தாவுக்கு மட்டும் சரியாகலை உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது ராகினி அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அரைகிறதுக்காக போகிறாங்க. இங்கே விஜய் பார்த்துட்டு தாத்தாவுக்கு சரியாகாமல் இருக்கட்டும், இவளை என்ன பண்ணுறேன்னு நீ பார்க்க தானே போகிற, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, தாத்தாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அஜய் உன் பொண்டாட்டி என் கையில் செத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் கிட்ட சொல்லிட்டு செம கோவத்தில் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு வெளியே நின்று விஜய். இங்கே விஜய் வந்து வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கே காப்பகத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நியூஸ் பேப்பரை எடுத்து பார்க்குற நம்ம வெண்ணிலா அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. எல்லா ஞாபகமும் அவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்து அப்படியே மூளையே ஒரு மாதிரி கசக்கி பிழிகிற மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே மயங்கி கீழே விழுக இங்கே பக்கத்தில் இருக்கிற சாந்தி அக்கா ஓடியாந்து ஏ வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. அவங்க எந்திரிக்கிற மாதிரி தெரியல, என்னாச்சுன்னு தெரியலடி இவளுக்கு, திடீர்னு இந்த பேப்பரை பார்த்துட்டு அப்படியே கீழே விழுந்துட்டாளேன்னு சொல்லிட்டு இங்கே காரில் ஏற்றிட்டு எப்பவும் வர்ற ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க எல்லாரும் வர்றாங்க. இங்கே வெண்ணிலா கூட அந்த சாந்தி அக்கா அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்கா வர்றாங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இங்கே உள்ள ஸ்ட்ரெச்சரில் வச்சு வெண்ணிலாவை இங்கே தள்ளிட்டு வர்றாங்க. இங்கே விஜய் வந்து ரூமுக்கு வெளியில் தாத்தாவோட சிகிச்சையை பார்த்துட்ருக்கிற டாக்டர் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே நின்றுட்டுருக்காரு. அப்போ உள்ளேருந்து வர்ற டாக்டர் சொல்கிறாரு, இப்போ பரவாயில்ல, அவர் சீரியஸ் ஸ்டேஜை தாண்டிட்டார். ஆனால் இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாலாம் இன்னொரு தடவை இருக்காதிங்க, வயசானவர் இல்லையா, அதனால் கொஞ்சம் அவருக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுது, கொஞ்சம் நேரம் அவரை தொந்தரவு பண்ணாதீங்க, அவர் கண் முழிச்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டாக்டர் வந்து போயிடுறாரு. இங்கே வெளியே நிற்கிற விஜய், காவேரி எல்லாரும் அப்போ தான் பெருமூச்சு விடுறாங்க. ராகினியை பார்த்துட்டு, தாத்தாவுக்கு எதுவும் ஆகலை, நீ தப்பிச்சிட்ட, எந்த கடவுளோ தெரியல தாத்தாவை காப்பாற்றிருச்சு, ஆனால் நீ இப்படி பண்ணதை நான் மன்னிக்கவே மாட்டேன், நீ வேணுக்கு தான் பண்ணேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் பாட்டியும் இப்படி ஒரு பொண்ணை பார்க்கவே இல்லை, இப்படி உயிர் எடுக்கிற ஒரு பிசாசை கொண்டுட்டு வந்து இப்படி வீட்டில் வச்சுருக்கிற மேடா விஜய், இனிமேல் யார் யாருக்கு இவ என்னென்ன செய்ய போகிறாளோ தெரியலன்னு சொல்லிட்டு பாட்டியுமே நல்லா திட்டி விட்றாங்க. பாட்டி நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து அவர் சொன்னதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் சொல்லலாம்னு நினச்சி தான் வீட்டுக்குள்ளே போனேன், அந்த கேப்பில் தாத்தா வந்து கையை வச்சிட்டாருன்னா எனக்கு என்ன தெரியும்னு சொல்ல, ஏய் சும்மா நடிக்காத சரியா, உன்னோட நடிப்பெல்லாம் நான் எவ்வளவோ பார்த்தாச்சுன்னு எங்கள் காவேரி நல்லாவே திட்டி விட்றாங்க. உடனே ராகினி அஜய் கிட்ட, உங்களை என் உங்கள் பொண்டாட்டியை இப்படி ஒருத்தி திட்டிக்கிட்டு இருக்கா, நீங்கள் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அஜய் அப்படியே கீழே தலையை கீழே போட்டு நிற்கிறாரு. நீ ஒரு வேஸ்ட்டு, உன்கிட்ட போய் நான் சொன்னேன் பாருன்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கிளம்பி வீட்டுக்கு கோவத்தில் போகிற மாதிரி போயிடுறாங்க. காரில் போய் உட்காந்துட்டு, நல்ல வேளை இதுங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் நின்றுருந்தோம் அவ்வளோதான், நம்மளை அந்த விஜய் அடித்து கூட போட்டிருப்பாரு, நல்ல வேளை அந்த தாத்தாவுக்கு ஒன்றும் ஆகலை, இல்லைன்னா நம்ம நிலமை பெரிய மோசமாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி தப்பிச்சோம் பிடிச்சோன்னே வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜய் பெருமூச்சு விட்டு விஜயும் காவேரியும் வெளியே நின்றுட்டு இருக்கா. இங்கே ஸ்ட்ரெச்சரில் வச்சு தள்ளிட்டு வர்ற வெண்ணிலாவை விஜய் யதார்த்தமாக பார்த்துட்றாரு. பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகி போய் அப்படியே உடஞ்சி போய் என்னடான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு ஒன்றுமே அறியாமல் ஓடவும் முடியாமல் அங்கிட்டே நிற்கவும் முடியாமல் தலையில் கையை வச்சுட்டு அப்படியே நிற்கிறாரு. ஒரு நிமிஷம் காவேரி விஜயை பார்த்துட்டு, என்னங்க என்ன ஆச்சு உங்களுக்கு, என்னாச்சு, ஏன் எதுவும் உடம்பு முடியலையா அப்படின்னு கேட்கும்போது விஜயோட பார்வை மட்டும் அவங்க தூரமாக போகிற ஸ்ட்ரெச்சர் மேலே விழுகிறத பார்க்குறாரு. அது யாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா, எதுக்கு இப்படி நிற்கிறீங்க, உங்களை பார்த்துட்டு ஏன் என்னாச்சு, ஏன் அப்படி நிற்கிறீங்கன்னு கேட்கும்போது உடனே விரலை காட்டி வெண்ணிலா அப்படிங்கிறத மட்டும் இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி என்னது வெண்ணிலாவா, அவங்க தான் வெண்ணிலாவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜய்கிட்ட கேட்க, இங்கே ஸ்ட்ரெச்சரில் வச்சு தள்ளிட்டே போய்கிட்டே இருக்காங்க வெண்ணிலாவை. உடனே இங்கே காவேரி பின்னாடியே போகிறாங்க. இங்கே விஜய் நிற்கிற இடத்துல அப்படியே நிற்கிறாரு. இங்கே காவேரி ஸ்ட்ரெச்சர் பின்னாடியே ஓடி போகிறாங்க. ஓடி போயிட்டு அங்கே பக்கத்தில் நிற்கிற சாந்தியை காட்ட, என்னாச்சுமா இவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்க முழிக்கிறாங்க. இல்லைம்மா இவ வந்து மயக்கப்பட்டு விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியை பார்க்குறாங்க.
இந்த பொண்ணு எதுக்கு வந்து இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கு நிவேதாவை அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி அக்கா யோசிக்கிறதுக்குள்ள எங்கள் வெண்ணிலாவை உள்ள ரூம்குள்ளே கொண்டுட்டு போக எங்கள் காவேரி வெளியே நிற்கிறாங்க. வெளியே நின்றுட்டு இங்கே ஓடியாந்து விஜயை இங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிட விஜய் வந்து அந்த அதிர்ச்சியிலேருந்து மீளாமல் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. இங்கே வாங்க, அவங்க ஏதோ மயக்கப்பட்டு தான் விழுந்துட்டாங்களா, அவங்களுக்கு ஒன்றும் இல்லையா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பெரிய இதெல்லாம் இருக்காது, நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு தெரியுமா விஜய், அவங்களுக்கு உங்கள் வெண்ணிலா கிடச்சிட்டாங்கங்கிறது எவ்வளோ சந்தோஷம், நீங்கள் என்ன இப்படி அதிர்ச்சியாக இப்போ இப்படியே நிற்கிறீங்க, உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா, இவ்வளவு நாளாக தேடி நீங்கள் அலைஞ்சு திரிஞ்ச வெண்ணிலா இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கிறாங்க, அதுவும் மயக்கமாக தானே இருக்காங்க. ஓ அவங்களுக்கு ஏதாவது பெரிய நோய் இருக்குன்னு நினச்சி நீங்கள் பயந்துட்டீங்களா, அப்படிலாம் இருக்காது, அவங்க ஜஸ்ட்டு கீழே மயங்கி தான் விழுந்தாங்களாம், அவ்வளோதான், நீங்கள் வந்து அந்த அம்மாட்ட பேசுங்கன்னு சொல்ல உடனே இங்கே விஜய் அப்படியே நின்ற இடத்துலயே நிற்க இங்கே காவேரி விஜய் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போனால் இங்கே அந்த அம்மாட்ட போயிட்டு இவங்களுக்கு எப்படி இப்படி ஆச்சு, எதுக்காக மயக்கப்பட்டு விழுந்தாங்கன்னு கேட்க, நீ ஏம்மா இதையெல்லாம் கேட்குற, நீ யார் ஃபஸ்ட்டு, எதுக்காக இதையெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி என்ன சொல்லணுன்னே தெரியாமல் இருக்க, இல்லை இது எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், இங்கே ஹாஸ்பிட்டலில் பார்க்கவும் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, உனக்கு தெரிஞ்ச பொண்ணா, என்ன சொல்கிற, இவளுக்கு யாருமே இல்லாத அனாதைன்னு சொல்லிட்டுல இவ வந்து எங்கள் பெண்கள் காப்பகத்துல இருக்கிறா, இவளுக்கு எல்லாமே பழசெல்லாம் மறந்து போச்சு, எப்போ பார்த்தாலும் ஒரு இடத்துலயே உட்காந்துட்டு இருப்பாள், அதனால இவளுக்கு எந்த சொந்த பந்தம் யாருமே இல்லைன்னு நினச்சி எங்களோட தான் இவ இருக்கிறா, நீ என்ன இவளுக்கு சொந்தக்காரவங்கன்னு சொல்கிற, தெரிஞ்ச பொண்ணுன்னு சொல்கிற, நீ எந்த ஊர் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் காவேரி பேபேன்னு முழிக்கிறாங்க. எங்கள் விஜய்க்கு என்னது பழசெல்லாம் மறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் தம்பி நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, இவர் என்னோட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி புருஷன்னு சொல்லாமல் தயங்குறாங்க. இவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், அந்த பொண்ணு இவருக்குமே தெரிஞ்சவங்க தான், அதனால தான் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இப்படி ஓடியாந்து நிற்கிறோம், அவங்களுக்கு என்னாச்சு, எதுக்காக பழசெல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்னு கேட்க, இல்லைம்மா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனால் அவள் இந்த ஹாஸ்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஞாபக சக்தி எல்லாத்தையுமே இழந்து தான் வந்தா, அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கோம், இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து பார்த்துக்கிட்டு நின்றவ அப்படியே மயங்கி தலையை பிடிச்சி கீழே விழுந்துட்டான்னு சொல்லிட்டு சொல்ல, நியூஸ் பேப்பர் எடுத்தா என்ன நியூஸ் பேப்பரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த பேப்பர் கூட இங்கே நைட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையில் வச்சுருந்த அந்த பேப்பர் எடுத்து காட்டுறாங்க. இந்த பேப்பர் தான்மா, இதை பார்த்துட்டு அப்படியே கீழே விழுந்தவ தான் அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி வாங்கி பார்க்குறாங்க. இங்கே விஜயோட ஃபோட்டோ இருக்குது. ஏங்க அவங்க உங்கள் ஃபோட்டோவை பார்த்துட்டு தாங்க விழுந்திருக்காங்கன்னு சொல்ல பக்கத்தில் இருந்த அம்மா, ஆமாம் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது கூட நீங்கள் தானே தம்பி, இப்போ தான் நானே பார்க்குறேன், நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நீங்கள் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சவங்கன்னு அந்த பொண்ணுக்கு ஏதோ ஞாபகம் வந்திருக்கு, அதனால தான் அவள் இப்படி தலையை பிடிச்சிட்டு கீழே விழுந்துட்டான்னு நினைக்கிறேன், அவள் ரொம்ப உன்னிப்பாக தான் அந்த ஃபோட்டோவை அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா, அந்த டைமில் தான் அப்படியே கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய்க்கு அப்போ தான் ஞாபகம் வருது. அப்போ வந்து வெண்ணிலாவுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லாமல் தான் இவ்வளோ நாளாக நம்மளை தேடி வராமல் இவ இருந்திருக்கா. அவள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்து அப்படியே தலையை பிடிச்சிட்டு கீழே உட்கார்றாரு. ஐயோ வெண்ணிலா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற இது தெரியாமல் ஒரு கல்யாணம் வேற பண்ணிட்டு நிற்கிறேனே, இது தெரிஞ்சால் நீ ரொம்பவே வந்து வருத்தப்படுவியே, என்னைய நீ எப்படி நினைக்க போகிற, இப்படி நீ முடியாமல் இப்படி எல்லாத்தையும் மறந்துட்டு ஒண்டிக்கட்டையாக அப்படி நிற்கிற, நான் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு இப்படி நிற்கிறேனே வெண்ணிலா, என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கத்த இங்கே அந்த அம்மா கேட்குறாங்க, என்ன இந்த தம்பி வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு அழுகுது அப்படின்னு கேட்க, இல்லைம்மா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இதில் ஏதோ விஷயம் இருக்குது, எதுக்காக அந்த தம்பி இப்படி அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் விஜயை பிடிச்சி காவேரி தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏங்க ஏங்க அப்படிலாம் நடந்துக்கிறீங்க, ஏன் இப்போ அழுகுறீங்க, இப்போ தான் உங்கள் வெண்ணிலா கிடச்சிட்டாங்களே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண்ணு முழிச்சு உங்களை கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வந்ததுனால தான் அந்த மாதிரி பேப்பரை பார்த்துட்டு அவங்க விழுந்திருக்காங்க, எதுக்காக இப்போ நீங்கள் தலையை பிடிச்சிட்டு இப்படி இது பண்ணுறீங்க, அந்த அம்மா என்ன நினப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வெண்ணிலா கண்ணு முழிச்சாதான் அவங்க மனசில் என்ன இருக்குது ஏதுன்னே நம்மளுக்கு தெரிய வரும், அதுக்கு முன்னாடி இந்த அம்மாக்கிட்டையும் நம்ம எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது, நீங்களே எல்லாத்தையும் அப்படி காட்டி கொடுத்துருவீங்க போலயே, நானே நாசூக்காக எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்க்கு ஆறுதல் சொல்ல விஜய் வந்து அப்படியே ஒரு தூணை பிடிச்சிட்டு அப்படியே நிற்கிறாரு. உங்களை பார்த்தா அவங்களோட சொந்தக்காரவங்க மாதிரி தெரியலையே, அதையும் தாண்டி ஏதோ ஒரு உறவு இருக்க மாதிரிலாம் தெரியுது, இவர் இப்படி அழுகிறத பார்த்தா எங்களுக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது, என்னென்னு உண்மையை சொல்லுமான்னு கேட்கும்போது, இல்லைக்கா அப்படிலாம் இல்லை, இப்போ கண்ணு முழிச்சிட்டாங்களான்னு கொஞ்சம் கேட்க முடியுமா டாக்டர்கிட்ட அப்படின்னு கேட்க, இப்போ தானம்மா போயிருக்காங்க வெளியே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்கள் டாக்டர் வெளியே வர, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க, அவங்க கண்ணு முழிச்சாதான் எதையுமே சொல்ல முடியும், அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சா இல்லை எதுக்காக தலையை பிடிச்சிட்டு இப்படி விழுந்தாங்க, ஒரு வேளை ஸ்ட்ரெஸ்ஸாக கூட இருந்திருக்கலாம், இந்த பேப்பரை பார்த்து நீங்கள் விழுந்தோம்னு சொல்லுறீங்கல்ல, ஏதோ உங்களுக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வந்ததுனால கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் சார் டாக்டர் நீங்கள் சொல்கிறது உண்மை தான், இந்த பேப்பரில் இருக்கிற இவரும் அந்த நிற்கிறார் பார்த்தீங்களா அவங்க வந்து ஒரே ஆள் தான், இவங்கள பார்த்துட்டு தான் இந்த அம்மா வந்து இப்படி கீழே விழுந்துச்சு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, அப்போ ஏதோ வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்ததுனால தான் இப்படி தலையை பிடிச்சிட்டு விழுந்திருக்காங்க, நீங்கள் பயப்பட தேவையே இல்லை, கொஞ்ச நேரம் சென்று அந்த பொண்ணாவே கண்ணு முழிக்கும், அப்போதைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்ன ஏதுன்னு, அதுக்கு தட்டி நீங்கள் ஒன்றுமே யாரை போய் தொந்தரவு பண்ணாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் வந்து இங்கே அந்த சாந்தி அக்காட்ட சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. அப்போ பார்க்குற காவேரி உடனே விஜய்கிட்ட போயிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரியை பார்க்குற விஜய் அப்படியே காவேரியை பாவமாக பார்க்குறாரு. இப்போ தான் நம்ம காவேரியை மனசளவில் ஏற்றுக்கிட்டு அவளோட எல்லாத்தையுமே வந்து ரசிக்க ஆரம்பித்தோம். ஒருவேளை அவளை லவ் பண்ணுறோமோ அப்படிங்கிற ஸ்டேஜில் கூட நம்ம வர ஆரம்பிச்சிட்டோம். எனக்கே சந்தேகம் வந்துருச்சு, காவேரி எனக்கு அவ்வளோ பிடிச்சிருச்சு, இந்த டைமில் வெண்ணிலா வந்து நிற்கிறாளே, இப்போ நான் இவளை ஏற்றுக்கிருவேனா இல்லை காவேரியோட சேர்ந்து வாழ போகிறேனானே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்ல, இது தெரியாமல் நம்ம மனசில் என்ன இருக்குன்னே தெரியாமல் இந்த காவேரி வேற வந்து நின்றுட்டு இந்த மாதிரி எனக்கு சந்தோஷமாக இருக்குது வெண்ணிலா கிடச்சதை நினச்சின்னு சொல்லிட்டு இருக்காளே, அப்போ அவள் மனசில் எதுவுமே இல்லையா. அப்போ வெண்ணிலா கண்ணு முழிச்சதுக்கப்புறம் அவகிட்ட நம்ம எப்படி பேச போகிறோம், காவேரியை யாருன்னு சொல்லி அறிமுகப்படுத்த போகிறோம்னே தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே இங்கே காவேரி, பாஸ் அவங்க கண்ணு முழிக்கும் போது நான் இந்த இடத்துல இருக்க வேணாம்னு நினைக்கிறேன், நான் போய் தாத்தாட்ட இருக்கிறேன், நீங்கள் எங்கனிட்டே பக்கத்தில் இருக்கீங்களான்னு கேட்க, உடனே இங்கே விஜய் நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்க, இல்லை பாஸ் அவங்க கண்ணு முழிச்சாங்கன்னா அப்படியே உங்களை நல்லாவே ஞாபகம் வந்து விஜய் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க, நான் பக்கத்தில் நின்றா யார் என்னங்கிற கேள்வி வரும் இல்லையா, அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, என்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறவங்க என்னோடய ஒய்ஃபு, இல்லைன்னா எங்களுக்கு கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படிலாம் அவங்கக்கிட்ட ஷாக் மேலே ஷாக் நீங்கள் கொடுக்கலான் இருக்கீங்களா? இதை கேட்டுட்டு அந்த பொண்ணு திரும்ப ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண போகிறீங்க? அதனால தான் இந்த இடத்துல நான் இருக்க வேணாம்னு நினைக்கிறேன், நீங்கள் எங்கனிட்டே இருங்க, நான் போய் தாத்தாவுக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய் காவேரியை பாவம் போல் பார்க்குறாரு. நம்மளால் காவேரி எவ்வளவு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கா, ச்சே இப்படி பண்ணிட்டியேடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா கிட்டையும் உண்மையாக இருக்க முடியாமல் காவேரி கிட்டையும் உண்மையாக இருக்க முடியாமல் இப்போ கிடந்து நம்ம புலம்புற மாதிரி இருக்கே, அவசரப்பட்டு இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி இப்போ வெண்ணிலாவையும் ஏமாற்றிட்டோம், இப்போ நம்ம காவேரியை விரும்புகிறத காவேரிக்கிட்டையும் இப்போ சொல்ல முடியாமல் காவேரியும் ஏமாற்றிட்டு இருக்கோமே, இப்போ காவேரிகிட்ட போய் நான் உன்னைய தான் விரும்புகிறேன்னு சொன்னால் அப்போ வெண்ணிலாவை லவ் பண்ணதெல்லாம் பொய்யான்னு சொல்லிட்டு அவள் நம்மளை அசிங்கமாக நினைக்க மாட்டாளா? கடவுளே எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமையை கொண்டு வந்து தந்த, இந்த மாதிரி என்னை தவிக்க விடணும்னு தான் இப்போ வெண்ணிலாவை என் கண்ணு முன்னாடி காமிச்சியா? வெண்ணிலா போனவ போனவளாவே இருந்திருக்க கூடாதா, எதுக்கு அவளை திரும்ப என் கண்ணு முன்னாடி காமிச்ச? இப்போ நான் காவேரிக்கிட்ட என்ன சொல்லுவேன்? இப்போ என் மனசில் வெண்ணிலா சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? அவள் என்னை அசிங்கமாக நினைக்க மாட்டா என்ன? என்னை கல்யாணம் பண்ணி 5 மாதத்துல உங்களுக்கு திரும்ப எப்படி லவ் வரும்? அதே மாதிரி வெண்ணிலாவை நீங்கள் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொன்னது எல்லாமே பொய்யா? அப்போ என்னைய நீங்கள் லவ் பண்ணிவிட்டு அப்போ இன்னும் கொஞ்ச நாளில் என்னையும் விட்டுற மாட்டீங்க அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்க மாட்டாளா? நம்மளை ஒரு கேவலமான ஜென்மமாக அவள் எடுத்துக்கிடுவாளே, இவகிட்ட எப்படி நம்ம உண்மையை சொல்ல போகிறோம்னு சொல்லிட்டு 1008 கேள்வி இங்கே விஜய் மனசுக்குள்ளே ஓட, இங்கே காவேரி விஜயோட சட்டையை பிடிச்சி, என்ன பாஸ் நீங்கள் என்கிட்ட நிற்கிறீங்களா? நீங்கள் இப்படி வெண்ணிலாவை தொலைச்சிடாதீங்க, திரும்ப அங்கனே நின்றுக்கங்க, வெளியே போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை மட்டும் விட்டுட்டு போகிறாரு. உடனே இங்கே விஜயும் நான் நிற்கிறேங்கிற மாதிரி தலையாட்ட, சரி நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் அங்கே பாட்டிகிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, என்ன சொல்ல போகிற அப்படின்னு கேட்க, எல்லாத்தையும் தான் இப்படி வெண்ணிலா கிடச்சிட்டாங்கன்னு தான் அப்படின்னு சொல்ல, வேற வினையே வேணாம், நீ அப்படிலாம் போய் சொல்லாத, நான் கொஞ்சம் வெளியே போயிருக்கேன்னு சொல்லு காவேரி, இப்படிலாம் நீ சொன்னீன்னா பாட்டியை ரொம்ப பயந்துருவாங்க, இப்போ ஏற்கனவே அவங்க தாத்தாவுக்கு இப்படி முடியலைன்னு ஷாக்கில் இருக்காங்க, இதில் நீ வேற வெண்ணிலா அப்படி கிடச்சிட்டேன்னு சொன்னால் அப்போ விஜயோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இப்போ விஜய் எதுக்கு அங்கே போய் நிற்கிறான் வெண்ணிலா கூடன்னு சொல்லி ஃபீல் பண்ண தான் செய்வாங்க, சந்தோஷப்பட மாட்டாங்கன்னு சொல்ல, உடனே காவேரி ஆமால நம்ம கான்ட்ராக்ட் மேரேஜ்னு பாட்டிக்கெலாம் தெரியாதுல, நீங்கள் இப்படி வெண்ணிலா கிடச்சது நினச்சி சந்தோஷப்படுறீங்கன்னு பாட்டிகிட்ட போய் நான் சொன்னால் பாட்டி என்ன நினப்பாங்க? அப்போ இந்த பொண்ணு என்ன சந்தோஷப்பட்டுட்ருக்கு, அப்போ இந்த பொண்ணு விஜயோட வாழ ஆரம்பிக்கலையான்னு நினச்சிருவாங்கல்ல. நான் ஒரு லூஸு, நல்ல வேளை நீங்கள் சொன்னீங்க, சரி நான் எதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் வெண்ணிலாவை மட்டும் விட்டுறாதீங்க, இங்கனிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு இவங்க விறுவிறுன்னு போக இங்கே விஜய் காவேரியை பாவம் போல் அப்படியே பார்த்துட்டு நிற்க, இப்படி ஒரு நல்ல பொண்ணை மிஸ் பண்ண போறியா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசாட்சி அவருக்குள்ளே கேட்குது. இப்படி தனக்கு ஒரு பணக்கார வாழ்க்கை கிடச்சிருக்கேன்னு நினச்சி எல்லார மாதிரி என்னைய தக்க வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத காவேரியை நீ தொடர்ந்து காவேரியோடு இருக்க போறியா, இல்லைன்னா இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு பழசெல்லாம் மறந்து பழைய வாழ்க்கையே ஞாபகம் இல்லாமல் போய் வெண்ணிலாவை அடியோட மறந்த அவளோட திரும்ப உன்னோட வாழ்க்கையை வாழ போறியா, என்ன செய்ய போகிற, நீயே முடிவெடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் தன்னோட மனசுக்குள்ளே புழுங்கிட்டு இருக்காரு.